போன்றுள்ள சாணக்கியன் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் குறிப்பாக காசுக்காகவும் தங்களோட அரசியல் இருப்புக்காகவும் தான் இந்த பொது வேட்பாளரை முன்மொழி கொண்டு வராங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காசுக்காகவோ தங்களுடைய இருப்புக்காகவோ பொது வேட்பாளராக ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வருகின்றோம் என்ற அந்த தம்பி சாணக்கியனின் நீங்கள் கூறியதைப் போன்று குற்றச்சாட்டு என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. நான் நினைக்கின்றேன், கட்டமைப்புகள் இந்த பொது அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட பேரவையினால் பல கட்டமைப்புகள், நிதி கட்டமைப்பு, பிரச்சார கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை ஒரு சதம் காசு கூட இல்லாமல் தான் இருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், பொது வேட்பாளராக நிச்சயமாக போட்டியிட வேண்டும் என்றால் கட்டுக்காசு கூட எங்கிருந்து வரப்போகுது என்கின்ற நிலைமை தெரியாமல் தான் இருக்கின்றது. அந்த வகையில் காசிக்காக இந்த தமிழ் தேசியத்தை விரும்பும் கடந்த காலங்களிலே போராட்டத்திலே இருந்து தங்களது உயிர்களை அர்ப்பணிப்பு செய்து போராட்டத்திலே இருந்து அரசியலுக்கு வந்த இந்த கட்சிகள் காசிக்காக அல்லது வேறு சலுகைகளுக்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்றதோ அல்லது அரசியல் செய்கின்றது என்பதோ தம்பி சாணக்கியனுக்கு புதிதாக இருக்கும். ஏனென்றால் இவருக்கும் போராட்டத்திற்கும் அந்த வலிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் 90ஆம் ஆண்டு பிறந்த அரசியல் குழந்தை இப்படியெல்லாம் கதைக்கும், அதையெல்லாம் பெரிசாக கணக்கில் எடுக்கக்கூடாது.
இறுதி தீர்மானம் இல்லாமல் இந்த பொது வேட்பாளர் விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் விடயத்தில் உங்களிடமிருந்து பிரிந்து செல்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாமா?
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை இருப்பதாகவும் இது விடயமாக அவர்கள் முடிவெடுப்பதாகவும் அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணன் கூறியிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் விடயம் சந்திக்கு வந்ததன் பின்பு பெரும்பாலான தமிழ் அரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை ஆதரித்து கருத்துக்கள் சொல்லியிருந்தார்கள். கட்சி ரீதியான முடிவு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்திலே அவர்கள் கூடுதலானவர்கள் ஆதரித்து அறிக்கை விட்டிருந்தாலும் ஒரு சிலர் சுமந்திரன், சாணக்கியன் போன்றோர் அதற்கு எதிராகவும் கருத்து சொல்கின்றார்கள் பொது வழியிலே. அது ஒரு கட்சியில் இருந்து கொண்டு இருவேறு கருத்துக்களை வெளியிடுவது அது அவர்களது கட்சியின் வழிமுறையாக இருக்கின்றது. இதை பற்றி நாங்கள் பெரிதாக கூற வேண்டிய தேவையில்லை. நாளை அவர்களது மத்திய குழுவிலே கட்சி ரீதியாக அவர்கள் முடிவெடுத்து அவர்கள் அறிவிக்கட்டும். அரியநேந்திரன் கட்சியிலே ஒரு முக்கியமான பதவியில் இருப்பவர், மத்திய குழுவிலே இருக்கின்றார். அவர் சில வேளைகளிலே கட்சியின் பல முக்கியஸ்தர்களுடன் கலந்து பேசி இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இந்த பொது வேட்பாளர் அவருடைய பொது வேட்பாளராக அவருடைய பெயர் அறிவிக்கப்பட்டதன் பின்பு மாவை சேனாதிராசா கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராச அண்ணன் வீட்டுக்கு சென்று அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றார். நாளை பார்ப்போம் என்ன நடக்கும் என்று.
பொதுவாக நீங்கள் வெல்ற வேட்பாளர்கள் ஒரு ரணிலையோ இல்லை சஜித்தையோ வெல்ல வைப்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுவதாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்து உள்ளது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அந்த கருத்து என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து அல்ல. அவர்களை வெல்ல வைக்கணும், ஒருவரை வெல்ல வைக்கணும் என்றதற்காக நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை போடுவதற்கு நாங்கள் அப்படி அரசியல் செய்யக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இல்லை. ஏற்கனவே நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம், சில திட்டங்களை சொல்லி இருக்கின்றோம். எதற்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்றோம் என்பதை ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொண்டு வருகின்றோம். மற்றும்படி பலரும் பலதை கதைப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொது வேட்பாளருடன் வெல்லக்கூடிய ஜனாதிபதிகள் பேச்சுவார்த்தை வைத்தால் நீங்கள் இதை விலக்கிக் கொள்வதாக கூறுகிறீர்கள். பொது வழியில் அறிவித்து விட்டீர்கள், கட்டுப்பணம் கட்டப்போகிறீர்கள். இனி எப்படி வெல்ல போகிற ஜனாதிபதிகள் உங்களுடன் பேசி ஒப்பந்தத்துக்கு வருவார்கள் நினைக்கிறீர்கள்?
நான் இப்போ பேச வேணும், பேசினால் அவர்கள் அழைத்தால் பேச வேண்டும் என்று தான் கூறுகின்றேனே தவிர நாங்கள் விட்ரோ பண்ண வேண்டும் அல்லது அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கூறவில்லை. எங்களுக்கு பல கோரிக்கைகள் எங்களிடம் இருக்கின்றது. தமிழ் மக்களது பிரச்சனைகளை ஆரம்பத்திலே இருந்து அறிந்தவர்கள் நாங்கள். அவர்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று 100% நம்பினால்தான் நாங்கள் அதற்குரிய முடிவுகளை எடுக்க வேண்டுமே தவிர அல்லது நாங்கள் எங்களுடைய வழியிலே பயணிப்போம்.
ஒரு செய்தி வெளிவந்தது. ஊடகவியலாளரிடம் கதைக்கும் போதுதான் கருத்து வெளியிடும் போது சுமந்திரன் சொல்லியிருக்கிறார், சாணக்கியன் கொழும்புக்கு சென்று பார்லிமன்றத்துக்கு சென்றதை விட ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றதுதான் அதிகம் நாட்கள். இவருக்கு 11 கோடி ரூபாய் ஜனாதிபதியால் வழங்கப்பட்டது என்றும் கூறியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய கருத்து என்ன?
சாணக்கியன்ற பிரசன்னம் பாராளுமன்றமோ ஜனாதிபதி செயலகமோ மற்றதென்று என்னை விட சுமந்திரனுக்கு தெரியும். சுமந்திரன் அது சொல்லியிருந்தால் அது அவரது கருத்து, அது உண்மையாகத்தான் இருந்திருக்கும். ஏனென்றால் சுமந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் இருக்கும் நெருங்கின உறவை நான் மாத்திரமல்ல உலகத்துக்கே தெரியும். சாணக்கியனின் நடவடிக்கைகள் முழுதும் சுமந்திரனுக்கு தெரியும், சுமந்திரனின் நடவடிக்கை முழுதும் சாணக்கியனுக்கு தெரியும். அந்த வகையிலே சுமந்திரன் சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான் அறிந்த வரையிலே 11 கோடி ரூபாய் என்று இல்லை, அதற்கு மேலே கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் சாணக்கியனுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொடுத்திருக்கின்றார். நானும் ஏதோ ஒரு இடத்திலே அவர் பேசும்போது அவருடைய பேச்சை கேட்டேன். சாணக்கியனுக்கு ஏன் இவ்வளவு காசி கொடுத்தார்கள் என்று கூட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே சில வரப்பிரசாதங்களை பெற்றவர்கள், நான் மக்களிற்காக இந்த காசை பெற்றிருக்கின்றேன் என்று. அது யாருக்கு கூறினார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தளவிலே தனிப்பட்ட ரீதியிலே நான் ஏதாவது உதவிகள் பெற வேண்டுமென்றால் ரணில் விக்ரமசிங்க அல்ல, ரணசிங்க பிரேமதாசா இருக்கும் போதே நான் தனிப்பட்ட ரீதியிலே பெற்றிருப்பேன். அவருக்கு எதிராக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு என்னை ஆதரவளிக்கும்படி கேட்டு, கருணாகரன் உனக்கு என்ன வேணும் என்று கேட்டதுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ஒரே ஒரு விடயத்தை தான் கேட்டேன் நான். அதுவும் என்னுடைய மாவட்டத்தை விட்டு அயல் மாவட்டமான அம்பாறை மாவட்டத்திலே வீரமுனை கிராமத்து மக்களை மீள்குடியேற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு விடயத்தை தான் நான் கேட்டிருந்தேன். அதே போன்று கட்சியின் முடிவை மீறி தனிப்பட்ட ரீதியிலே நான் யாருடனும் தொடர்பு வைத்து எந்த விதமான சலுகைகளை எனக்காகவோ அல்லது மக்களுக்காகவோ தனிப்பட்ட ரீதியிலே தொடர்பு வைத்து கட்சியின் முடிவில்லாமல் நான் எக்காரணம் கொண்டும் செய்ய மாட்டேன். சாணக்கியன் அவர்கள் கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் பணத்தை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் பேசி அவர் எடுத்திருக்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருப்பார். நான் உங்களுக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வேலை செய்வேன் என்ற உத்தரவாதம் கொடுத்திருந்தால் மாத்திரம்தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவ்வளவு காசு கொடுப்பார். இல்லாட்டால் ரணில் விக்ரமசிங்கே பற்றி எங்களுக்கும் தெரியும், எப்படியான நரித்தந்திரம் பிடித்தவர், எப்படி மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை பாவிக்க வேண்டும் என்று நன்கு உணர்ந்தவர். அந்த வகையில் அவருக்கு கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் காசு கொடுத்திருக்கின்றார் என்றால் சாணக்கியன் அவர்கள் கூட தமிழரசு கட்சியினுடைய அனுமதியுடன் அந்த காசை பெற்றார். இல்லையே, தனிப்பட்ட ரீதியில் பெற்றிருந்தால் அவருக்கு ஏதாவது உத்தரவாதம் தனிப்பட்ட ரீதியிலே கொடுத்திருப்பார். சில வேளைகளிலே அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே கூட, ஏன் இந்த முறை கூட கட்சியின் முடிவில்லாமல் தனிப்பட்ட ரீதியிலே ஒரு முடிவெடுப்பவர் எதிர்காலத்திலும் எப்படி முடிவெடுப்பார் என்பதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். நாங்கள் சிந்திக்க முடியாது. நாங்கள் கட்சியின் பொதுமக்களின் தேவை கருதி ஒற்றுமையாக ஒரு முடிவெடுப்போமே தவிர தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். நான் விருப்பம் என்றாலும் 60 எனக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு காசு தாங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகின்றேன் என்று கேட்டால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தருவார். நான் கேட்க மாட்டேன். அப்படி கேட்க இயலாது. நக்குண்டார் நாவிழந்தார் என்று எண்ணத்திற்கு பழமொழி இருக்கின்றது. நக்குண்டார் நாவிழந்தார். That's it.